எங்கே இருக்கு பாம்பு? மோட்டார் ரூம்ல ஏதோ சொன்னாப்லையே,
மோட்ரு பக்கத்தில் இருந்து வெளியே தான்
பெருசாக இருந்துச்சா?
கையளவு.
ஓ, ஆள் தடியோடலாம் ரெடியாக இருக்காங்களா? எங்கே இருக்கு?
இந்த இந்த சைடு.
லைட்டாக கொடுங்க. இதுலையா?
ஆ, அங்கதான். என்ன செடி?
அவங்க வந்து
எங்கே இதுவா?
அதுதான் நினைக்கிறேன்.
அங்கிட்டு அங்கிட்டு பாருங்க.
இருக்கு இருக்கு.
இருக்கா?
இப்போ மழைக்கு இவங்க தான் வரும். ஸோ இப்போ பாருங்கள், மழை ஆரம்பிச்சிட்டாலே இவங்க வந்துடுவாங்க. யார்? இந்த இந்த செக்குடு கீழ் பேக்கு இந்த கோஷ்டியே நிறையா வந்துடுவாங்க. ரொம்ப கவனமாக இருங்க, தவ்வி தவ்வி கடிப்பாங்க. ஸோ மழை வந்துட்டால் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த பாம்பு அதிகமாக வெளியே வரும்.
இதே பொசிஷன்.
ஆமாம் ஆமாம், அங்கே பிடிச்சிட்டு வரேன். அவங்க எதுவும் அமைதியாக மட்டும் இருக்க சொல்லுங்க.
ஏய் புடிச்சுடுறேன், அமைதியாக மட்டும் இருப்பீங்களா? லைட்டு பிடிக்க யாரையும் வர சொல்லுவானே.
இல்லை ஒன்றுமே வேணாம், அமைதியாக மட்டும் இருந்தால் போதும்.
வரேன் வரேன், பயப்படாதீங்க. நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வாங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக.
என்ன பாம்பு?
வரேன் வரேன்.
தண்ணி பாம்பா?
ஆமாம், இவன் தான் வருவான்.
பேரண்ட் உள்ள ஓட்டி போயிடாம
இல்லை இல்லை, அவன் போக்கில் போய் நான் பிடிச்சிருக்கேன், அமைதியாக மட்டும் இருங்க. அவ்வளோதான். ஒரு சாக்கு அப்படியே எடுங்க. சாக்கு, அரிசி சாக்கு, ஒரு கயிறு எடுத்துட்டு வந்து நில்றா நில்றா. ஏண்டா நான் சரி சரி சரி,
கட்டம் கட்டமா இருக்கிற மாதிரி இருக்கு.
இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன். என்னது என்னது?
கயிறு ரிப்பன் இல்லை. நல்லா கையா தாங்க, ஓட்டக்கிட்ட விழுந்துடாது. சாக்கு ஓட்டை இருக்கான்னு பாத்தீங்க.
டைரெக்டாக அந்த இடத்துலயே தான் இருந்துச்சா? அங்கேயே தான் பாம்பு இருந்துச்சா இல்லை எங்கே பார்த்தீங்க ஃபஸ்ட்டு பாம்பை?
நான் வீட்டுக்குள்ள வர பாத்துச்சு. நான் எதாச்சியா ஃபோன் வெளியே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
ஃபோன் எடுக்க வந்தேன், பார்த்தா வீட்டுக்குள்ள வர பார்த்து நான் பார்த்து பயந்து அப்படியே அங்கிட்டு போயிடுச்சு. சூடு தாங்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த வெளியே மழை போய் பொந்து புதர்கள் அங்கங்கே அடங்கியிருக்கும். தண்ணி மேலே விழுந்தோடனே அப்படியே கலைஞ்சு வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
அது கூட விடுமா, இருமா. கயிறு கயிறு பிடிச்சாடா?
ம் இந்தா இருக்கு போ. ம் உள்ளே நெல் வரேன்.